காற்றினில் காண மலை கலகலத்து வீசது காதலலை பாட்டினில் பாசவலை பல பாடுது பாவை நிலை மூச்சினில் ஓடிய நாதம் என முழுவதும் கீதம் என முடி முதல் அடிவரை மோகம் என தொடர்கிற தாகம் என பார்த்தொரு பாவையில் பாடல் என பாவையின் மின்னியில் கூடல் விட பல சுகம் பெற பூ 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 பூத்த சோலை பூ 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 மாதுளை பூ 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 பூத்த சோலை பூ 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 மாதுளை நேற்று கோலமடி இது போட்டது பாலமடி ஏத்துது பாரமடி இருவிழிகள் எழுதிய கோலமடி இரவுகள் முழுவதும் தலைவன் மடி இனிமைகள் இணைந்தபடி உறவுகள் உணர்வுகள் உயர்ந்த படி வார்த்தையை கூடிய வாசனையே வந்தனை உன் துணை எந்தனையே வாடாத ஒரு வாலிபம் மாலிபம் வாசலி வந்தபடி வரம் கொடுத்தது பூ சோலை பூ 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 மாதுளை பூத்த சோலை பூ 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 மாதுளை பூ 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 புல்லாங்குழை பூ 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 பூவின் மட ఉపుణం ఉపు పూ పూగావం ఉన్నం ఉదయ సుఖం పొలిందూత సోళ పూపు పూమాదు ఉమాదు